மும்பை கொலாபாவில் உள்ள சிவசாஸ்திரி நகரில் மறைந்த முன்னாள் ஜனாதிபதி ஏ.பி.ஜே. அப்துல் கலாமின் 9வது நினைவு தினம் கடைபிடிக்கப்பட்டது. கொலாபா தமிழ்ச்சங்கம் சார்பாக நடந்த இந்த நிகழ்ச்சியில் சங்க நிர்வாகிகள் மற்றும் இராணுவ அதிகாரி சரவணன், கப்பல் துறை அதிகாரி அம்பிகாவதி உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு அப்துல் கலாம் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதில் மலாடு பாஸ்கர், தாராவி செல்லத்துரை, சங்க தலைவர் பன்னீர்செல்வம், ஒருங்கிணைப்பாளர் ஜான் டேவிட், கொள்கை பரப்பு செயலாளர் தாடி கருப்பையா, அவைத்தலைவர் ஜெகதீஷ், பொருளாளர் அப்துல் திவான் மைதீன், துணை பொருளாளர் ஜூலியஸ் பெருமாள் மற்றும் பலர் கலந்து கொண்டு அப்துல் கலாம் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் மும்பையின் பல்வேறு பகுதியிலிருந்து வந்த தமிழ்ச்சங்க அமைப்புகள் திரளாக கலந்து கொண்டு மறைந்த தலைவருக்கு அஞ்சலி செலுத்தினர்.